வணக்கம் VN family. முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன தலைப்பு எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வர thaipoosam2025 நமக்கு வரப்போகுதில்ல, அந்த தைப்பூசத்தில் முடிகிற மாதிரி ஒரு விரதம். அதாவது 48 நாள் விரதம், 21 நாள் விரதம், ரெண்டு முறையில் விரதம் இருக்குது. 48 நாள் விரதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆண்களால் அதை செய்ய முடிக்க முடியும். 48 நாள் அப்படிங்கிறத ஆண்கள் தொடர்ந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனால் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலத்தில் அந்த 48 நாள் நம்மளால் கண்டினியூஸாக அந்த விரதத்தை முடிக்க முடியாது. இப்போ இடையில வந்து இடைப்பட்டு போகும்போது நம்ம அந்த 5 நாள் நம்ம என்றைக்கு அந்த பூஜை அறைக்கு போகிறோமோ அது வரைக்கும் அந்த 5 நாட்கள் நம்ம கணக்கு வச்சுக்க முடியாது. இப்போ 15வது நாள் நம்ம வந்து பீரியட்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னா 16லேருந்து 16, 17, 18, 19, 20 அந்த 5 நாள் கணக்கு வைக்க முடியாது. அப்போ 21ஆம் நாள் கணக்கு வைக்கும்போது 16வது நாள்னு கணக்கு வச்சு வரணும். அப்படிங்கும்போது 48 நாள் விரதத்தை நம்மளால் கண்டினியூஸாக பண்ண முடியாது. சில பேர்னால என்னென்னா இடையில விட்டுட்டு திரும்ப தொடங்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் 21 நாள் விரத முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெண்டு முறைகளுமே நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த முறை உகந்ததாக இருக்கோ அந்த முறையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த 48 நாள் விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத, எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம என்ன குறை, என்ன வேண்டுதல், என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, முருகப்பெருமான்கிட்ட முறையிட்டு அந்த குறை கண்டிப்பாக தீரணும் முருகா அப்படின்னு சொல்லி மனதார கும்பிட்டா கிடைக்கும்னு சொல்லி அன்னைக்கு பெரியவங்கலேருந்து இன்னைக்கு இருக்கிற பக்தர்கள் வரைக்கும் நிறைய பேர் வந்து நம்ம எல்லாருமே கண்ட உண்மையாக தான் இருக்குது. இது வருஷத்தில் நிறையா பேர் 48 நாள் விரதம் கண்டினியூஸாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி நம்மளால் முடியலை, வருஷம் முழுக்க இருக்க முடியலனாலும் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு தடவையாவது 48 நாள் விரதத்தை கடைபிடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் ஆன்றோர்களுடைய வாக்கு. சரியா? ஒரு தடவையாவது கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கந்தன் என்ற சொல் சொல்ல கலங்கிடும் வல்வினை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தா அருணகிரிநாதர். இந்த இது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த முருகனோட அருளை பெறறதுக்கு, நினைத்ததை நிறைவேறதுக்கு இந்த விரதம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முருகனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 48 நாள் விரதம் இருக்கிறவங்க மாலை போட்டும் இருக்கலாம், மாலை போடாமையும் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து முதல்ல வந்து போய் மாலையை போட்டு வந்துடுவாங்கள்ல, போட்டு வந்துட்டு அவங்க ஏதாவது ஒரு நேரம் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. இல்லை மூணு நேரம் நம்மளால் 48 நாள் சாப்பிடாம இருக்க முடியாது, 21 நாள் நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்போ ஏதாவது ஒரு வேளையை உணவை வந்து தவிர்த்துக்கலாம். அப்படி என்னால் முடியாது அப்படின்னா 3 வேளையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அசைவ உணவு இந்த 48 நாளுமே நம்ம சாப்பிடக்கூடாது, கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அந்த அசைவத்தை தவிர்த்து நம்ம விரதம் இருக்கும்போது கண்டிப்பாக முருகன் இறங்கி வந்து நமக்காக, நம்ம ஒன்று அவருக்காக விட்டு கொடுக்கும்போது நமக்காக அவர் செய்வார் அப்படிங்கிறது நம்பிக்கை.
சரி, வேறு எந்த முறையிலெல்லாம் நம்ம விரதம் இருக்க முடியும், எத்தனை நாள் இந்த விரதம் இருக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். இப்போ முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டிக்கு அடுத்தபடியாக அதிக நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய விரதமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 48 நாள் விரதம். ஆமாம் தானே? முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் இருந்து நம்ம என்ன வேண்டுனாலும் சரி, என்ன நினச்சாலும் சரி நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய உண்மை. உண்மை தானே? அப்போ கண்டிப்பாக இந்த விரதத்தை அனைவராலும் இருக்க முடியுமா அப்படின்றத ஆண்களால் முடியும், பெண்களால் அந்த சில இயற்கை உபாதைகளால் முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். சரி, இப்போ இந்த பூஜையை நம்ம தொடங்கிட்டோம். அதை எப்படி தொடங்கணும்? இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் மனசில். ஆனால் எப்படி தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் இருக்கணும்னு நினச்சவங்க முதல்ல நம்ம என்ன நினச்சி நம்ம என்ன நடக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சி ஒரு விரதம் இருக்கிறோம்ல, அந்த நினச்சதை உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலில் போய் முருகன்கிட்ட சொல்லி, நான் இந்த மாதிரி இந்த வேண்டுதற்காக நான் 48 நாள் விரதம் இருக்க போகிறேன், எனக்கு கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் வைக்கலாம். அப்படி இல்லை என்னால் கோயிலுக்கெலாம் போக முடியல, எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் மனசார நம்ம பூஜை அறையில் நம்ம வீட்டில் முருகன் ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த முருகன் ஃபோட்டோவை எடுத்து நல்லா தண்ணீர் பன்னீர் ரெண்டையும் கலந்து தொடச்சிட்டு அழகாக சந்தனம் பொட்டு வச்சு குங்குமம் பொட்டு வச்சு செவ்வரளி பூவால் கட்டி பூ போட்டு மாலையை போட்டாலும் சரி, பூ போட்டு முருகா இந்த மாதிரி நான் 48 நாள் விரதம் இருக்க போகிறேன், எனக்கு நீங்கள் வந்து நல்லது செய்யுங்க, எனக்கு இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணி கொடுங்க, எது வந்தாலும் இந்த விரதத்தை நான் நிப்பாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த விரதத்தை தொடங்கிக்கலாம். தொடங்கிட்டோம். இந்த விரதத்தை தொடங்கிட்டு அப்போ டெய்லி ஒரு சந்தேகம் வரும், டெய்லி நான் நைவேத்தியம் வைக்கணுமா, டெய்லி வந்து நான் காலையில் எழுந்திரிச்சு தலை குளிக்கணுமா, நிறைய கேள்விகள் எல்லாருக்குமே தோணும். அப்போ வந்து டெய்லி வந்து இல்லை நான் வந்து சுத்தபத்தமாகவே தான் நாங்கள் இருக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் டெய்லி நம்ம தலை குளிக்க தேவையில்லை, வெள்ளி செவ்வாய் குளித்தா போதும், அந்த மாதிரி இருந்தால் போதும். அப்புறம் நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நம்மளால் எல்லா நாளையும் நெய்வேத்தியம் செஞ்சு வைக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்மள்ட்ட வசதி இருக்காது, எல்லா நாளையும் அது முடியாது. அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், முதல் நாள் வந்து பாலில் தேன் கலந்து வைக்கலாம், இல்லை தேனும் தினைமாவும் வச்சா முருகனுக்கு அவ்வளோ பிடிக்கும். தேனும் தினைமாவும் தான் இருக்கிறதுலே மிகச்சிறந்த ஒரு அவருக்கு பிடிச்சமான உணவு. அதை கொடுத்தா முருகன் வந்து மனதார மனமுருகி நமக்கு எது வேணாலும் செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த தேன் தினைமாவில் இவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து குறிஞ்சி நிலத்துடைய அந்த மகளை வந்து மனம் முடிச்சுக்காது. யார்? வள்ளி. குறவன் குலத்துலேருந்து தானே, குறவர் குறத்தியர் குலத்துலேருந்து அவர் சொன்னனால குறிஞ்சி நிலம் அப்படின்னாலே நமக்கு தெரியும் தேன், அப்புறம் கிழங்கு வகைகள் இந்த மாதிரி இதுதான். அதனால அவருக்கு வந்து பிடிச்ச உணவாக இருக்கிறது தேனும் தினைமாவும். சரியா? அதனால நம்ம அதை வச்சு கும்பிடலாம். இப்படி டெய்லி நம்மளால் என்ன முடியுதோ, இப்போ விரதத்துக்கு நாங்கள் சமைக்கிறோம், நான் வந்து ஒரு நேரம் விரதமாக இருக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக விரதத்துக்கு சமைப்போம். எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் விரதத்துக்கு சமைக்கிற சாப்பாடையே வந்து நாங்கள் வந்து முருகனுக்கு வந்து நைவேத்தியமாக போட்டுருவோம். முருகனுன்னு இல்லை, எந்த சாமிக்கு நாங்கள் மாலை போட்டிருக்கோமோ அப்போ நாங்கள் விரதத்துக்கு இருக்கும் போது எச்சில் படாமல், அதாவது டேஸ்ட் பண்ணி பார்க்காம நம்ம வந்து முருகனுக்கு முதல்ல படைச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம எடுத்து சாப்பிட்றது வழக்கம். அந்த மாதிரி பழக்கம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. முத நாள் வந்து வெத்தலை வச்சு பாக்கு வச்சு பழம் வச்சு பாலில் தேன் கலந்து இல்லை தினை மாவில் தேன் கலந்து அந்த மாதிரி வச்சு உங்களுடைய முதல் நாள் விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து எந்த நாள்ல எல்லாம் தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வியாழன், ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களும் முருகனுக்கு உகந்த நாட்கள். அப்படி இல்லை சஷ்டி, விசாகம், கார்த்திகை இந்த மாதிரி நாளில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இப்போது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் தொடங்கினாதான் தைப்பூசத்தன்னைக்கு 48 நாள் விரதம் முடிக்க முடியும். அப்போது இதில் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வரலையே, புதன்கிழமை தான் வருது அப்படிங்கிறத கணக்கு நம்ம பார்க்க முடியாது. அப்போது நான் என்ன பண்ணிட்டேன், நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி செவ்வாய் ஓரை பூஜை அந்த மாதிரி நான் பண்ணினதுனால நான் இன்னையிலேருந்தே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்கழியிலேருந்தே நாங்கள் கார்த்திகையிலேருந்தே நான்வெஜ் இதெல்லாம் சாப்பிட்றதில்ல, ஃபுல்லாகவே தவிர்த்தாச்சு, ஃபுல்லாகவே விரதம் தான். அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நான் இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அந்த 48 நாள் விரதத்தை. கண்டிப்பாக வந்து என்னால் அந்த 48 நாள் இடையில 5 நாள் பண்ண முடியாமல் போகலாம், நான் அங்கிட்ட 5 நாளை வந்து கனெக்ட் பண்ணிப்பேன். அந்த மாதிரி இப்போ நீங்களும் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போது 48 நாள் விரதத்துக்கு நம்ம சொல்லிட்டோம். இப்போ 21 நாள் விரதம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த 21 நாள் அப்படிங்கிற அந்த 21 அப்படின்ற எண் வந்து ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்துலையும் மிக முக்கியமாக சொல்லப்படுது அந்த எண் அப்படின்றது. ஏன் 21 27 நட்சத்திரம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுல 21ன்றது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் சிவனோட உடலில் பாதியாக இடம் பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேதார கௌரி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு 21 நாள் கடைபிடிச்சிருக்காங்க. இந்த கேதார கௌரி நோன்பு அப்படின்றது எல்லாரும் எடுத்து பண்ண மாட்டோம். வழி வழியாக வந்து ஒரு சில ஒருத்தர் வந்து இப்போ அவங்க மாமியார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் மருமகள் பண்ணலாம், அந்த மாதிரி தான் தொடர்ந்து வரும். இப்போ எங்கள் வீட்டில் அந்த வழக்கம் இல்லை, அதனால் நான் கேதார கௌரி விரதம் இருந்ததில்லை. இப்போ கேதார கௌரி விரதம் இருந்து அந்த 21 நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க சிவனில் பாதி வந்து இடத்த பிடிச்சிட்டாங்க. அப்போ சிவசக்தி சொரூபமாக தானே முருகன் இருக்கிறார், அவருக்கும் நம்ம நினைத்தது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 21 நாள் விரதமும் இருக்கலாம். அப்போது இப்போது நான் இப்போ பீரியட்ஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க 48 நாள் விரதத்தை விட்டுட்டு தைப்பூசத்துலேருந்து முன்னாடி 21 நாள் கணக்கு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி விரதம் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா அந்த மாதிரி இருந்துக்கோங்க. அதனால தான் 2 விரதத்தையுமே நான் சொல்லியிருக்கிறேன். சரியா? நவகிரகங்கள் ஒவ்வொன்றுக்குமோ ஒரு எண் இருக்குது. அப்போ 2 21ன்னு சொல்கிறோம்ல, அதில் முதல் எண் 2, அது வந்து சந்திரனுக்குரியது. 1 அப்படின்ற எண் சூரியனுக்குரியது. இந்த 2 எண்ணையுமே கூட்டும் போது 3 அப்படின்ற எண் வரும், அது வந்து குரு பகவானுக்குரியது. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறவர் நமக்கு மன நிம்மதி, மகிழ்ச்சி, மன தெளிவு, இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கிறவர் தான் சந்திரன். அதே மாதிரி சூரியன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தலைமை பதவி, ஆரோக்கியமாக நம்ம வாழ்கிறதுக்கு செல்வாக்கு, இது எல்லாத்துக்கும் காரணமானவர் சூரிய பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்து இன்னொரு என்ன சொல்லியிருக்கோம், குரு பகவான் சொல்லியிருக்கோம். குழந்தை, திருமணம், கல்வி, வேலை, இது எல்லாத்துக்குமே காரணமானவர் குரு பகவான். இப்படி வாழ்க்கையில் அனைத்தையுமே நம்ம பெறணும் அப்படின்னா 3 கிரகங்களோட அருளாசி நமக்கு நிச்சயம் வேணும். குரு அருள் இருந்துச்சுன்னா திருவருள் தானாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதனால தான் வாழ்க்கையில் அனைத்து நலங்களையும் கிடைப்பதற்கு முருகனுக்கு 21 நாள் விரதம் இருக்கிறது மிகச்சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 21 நாள் விரதமும் நல்ல மிகச்சிறப்பான ஒன்று தான். நீங்கள் ரெண்டில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். முருகனுக்குரிய விரதம் வழிபாடு எதுவாக இருந்தாலும் சரி, முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, இந்த மாதிரி பூசம், விசாகம் இந்த மாதிரி டைமில் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டேன். பட் நாளைக்கு நம்ம யோசிக்கிற அளவுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தால் பரவாயில்ல. சரி, எல்லாமே முடிஞ்சிருச்சு. காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகரெல்லாம் கும்பிட்டுட்டு தான் நம்ம இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் முடிஞ்சு கடைசியாக நம்ம என்ன செய்கிறது? அப்போ அந்த கடைசி நாள் இருக்குல்ல, அன்னைக்கு விரதத்தை எப்படி முடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்து அன்னைக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு என்னுடைய விரதம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, என்னுடைய வேண்டுதல் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலில் போய் கும்பிட்டு வந்து வீட்டில் நெய்வேத்தியம் படைச்சி நம்ம சாமி கும்பிடலாம். இப்போ நாங்கள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மாலை போட்டு தைப்பூசத்துக்கு பழனியில் இருப்பேன். நான் பாத யாத்திரை போய் பழனியில் இருப்பேன். அப்போ தைப்பூசத்து அன்னைக்கு நாங்கள் பழனியில் இருந்துட்டு அடுத்த நாள் வந்து நாங்கள் எங்கள் ஊர் எல்லாரும் மேக்ஸிமம் ஒரு 100-150 பேர் கிளம்பி போவோம். அங்கேயே நாங்கள் சாப்பாடு செஞ்சு அங்கே முருகனுக்கு படையல் போட்டு அங்கே விரதத்தை விட்டு நாங்கள் வந்துடுவோம். அந்த மாதிரி வழக்கம் இருக்கிறவங்க நம்ம அப்படியே செஞ்சுக்கிறலாம். எது வேணால் எந்த முறை நமக்கு சரி வருதோ அந்த முறையில் செஞ்சுக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் வச்சு எளிமையான இதுதான். ரெகுலராக வந்து நான் அதை செய்யணுமா இதை செய்யணுமா அதெல்லாம் கிடையாது. முருகன் எளிமையான கடவுள். நமக்கு என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம நினச்சதை நிறைவேறும்னு சொல்லிட்டு நல்லபடியாக வேண்டிக்கோங்க. நன்றி, வணக்கம்.